Hi friends, welcome to Hema Vlogs. இந்த வீடியோவில் கொரியாண்டர் லீவ்ஸ் ரொம்ப டேஸ்க்கு எப்படி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வர கொத்தமல்லியை அழகாக க்ளீன் பண்ணி ரொம்ப டேஸ்க்கு அப் டு ஒன் மந்த் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண முடியும். வித் ப்ரூஃபோட இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து நம்ம வீட்டுக்கு வர வழியிலே ஒருத்தவங்க தோட்டம் வச்சு விற்றுட்ருக்காங்க. அங்கேருந்து தான் curry leaves and coriander leaves வாங்கிட்டு வந்திருந்தோம். குவான்டிட்டியும் ரொம்ப அதிகம் அண்ட் பார்க்க அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நமக்கு தோட்டத்துலேருந்து பறித்து அப்படியே கட்டி கொடுத்தாங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இதை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணலாம். ஒன்று, மொத்தமாக இந்த மாதிரி வச்சு அந்த ரூட் பார்ட்டை மட்டும் நைஃப்பில் கட் பண்ணிவிட்டு அழகாக நம்ம எடுத்து தேவையில்லாத அந்த பீசஸ்லாம் இருக்கும் இல்லையா, கெட்டு போனது வாடி போனது அதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். இன்னொரு மெத்தட் வந்து நான் இப்போது பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு ஒரு சிங்கிள் பீஸாக எடுத்து க்ளீன் பண்ணுறது. நான் எப்போவுமே டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி சிங்கிள் பீஸ் பீஸாக தான் எடுத்து க்ளீன் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், அழகாக க்ளீன் பண்ணியாச்சு. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. நமக்கு வந்து வாடி போனது அண்டு ஒரு சிலதெல்லாம் வந்துட்டு கெட்டு போயிருக்கும் இல்லையா, அது எல்லாமே நம்ம சிங்கிளாக எடுக்கும் போது அழகாக ரிமூவ் பண்ணிடலாம். ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் கருவேப்பிலை க்ளீனிங் அண்ட் ஸ்டோரிங் வீடியோலேயே நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். கருவேப்பிலை குச்சி கூட வேஸ்ட் பண்ணாமல் அழகாக க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறது எப்படின்றத சேம் டு சேம் அதே போல் தான் இந்த கொரியாண்டர் லீவ்ஸ்லேயுமே அடி தண்டு இருக்கு இல்லையா, அதை கூட வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணல. அடி தண்டு வரைக்குமே ரூட்ஸ் மட்டும்தான் நான் டஸ்ட்பினில் போட்டேன். மற்ற எல்லாமே அழகாக வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்துட்டு நீங்கள் துவையல் மாதிரி செஞ்சு ரைஸில் வச்சு சாப்பிடலாம். இல்லாட்டி சட்னி போல் செஞ்சு தோசை, இட்லி, சப்பாத்தி இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்ச இந்த கொத்தமல்லியை ரொம்ப நாளைக்கு எப்படி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பார்ட் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு நான் மூணு விதமாக ஸ்டோர் பண்ண போகிறேன், ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து துவையல் ரெடி பண்ணுறதுக்காக எடுத்தாச்சு, அடித்தண்டு. இப்போ நடுப்பகுதி இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒன் வீக் வரைக்கும் நார்மலாக எப்பவும் போல் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக கட் பண்ணி எடுக்க போகிறேன். மீதி இருக்க இந்த லீவ்ஸ் இருக்கு இல்லையா, இதை தான் நம்ம ரொம்ப டேஸ்க்கு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ த்ரீ டைப்ஸாக நான் வந்து பிரித்து எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், சென்டர் பார்ட் மட்டும் கட் பண்ணியாச்சு. அண்டு மேலே இருக்க இந்த லீவ்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டிங்கன்னா குட்டி குட்டி பீஸ் எல்லாமே கீழே விழுந்துடும். இந்த மாதிரி நம்ம எடுத்திருக்க எல்லா கொரியாண்டர் லீவ்ஸையும் அழகாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டியது தான். அதான் இப்போ ஒர்க். இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இதில் டிஷ்யூ இருக்குன்னா டிஷ்யூ யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லாட்டி காட்டன் கிளாத் யூஸ் பண்ணிக்கலாம். டிஷ்யூ விட காட்டன் கிளாத் ரொம்பவே பெஸ்ட் அண்ட் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்னும் சொல்லலாம்.
இப்போது இந்த மாதிரி காட்டன் கிளாத் எடுத்து அந்த பாக்ஸ்குள்ளே அழகாக இன்சர்ட் பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். கவர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்ச இந்த கொரியாண்டர் லீவ்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து ஈரப்பதம் முன்னாடியே நீங்கள் எடுத்துடணும். ஈரப்பதத்தோடு பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஒரு டூ த்ரீ வீக்ஸ் வரைக்கும் தான் இருக்கும். அந்த ஈரப்பதம் போன பிறகு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா அப் டு ஒன் மந்த் அதுக்கு மேலேயும் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இங்கே பாருங்கள், மொத்தமாக நான் அழகாக கட் பண்ணி இந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிட்டேன். இதுவே ஃபுல்லாக ஆயிடுச்சு. அந்தளவுக்கு நமக்கு நிறைய கொரியாண்டர் இருக்குது. இப்போ இதை ஃபர்ஸ்ட் வந்து அழகாக ஃபோல்ட் பண்ணி கேப் வச்சு சீல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ணி வச்ச அந்த சென்டர் பார்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு நார்மல் பாக்ஸில் போட்டு வச்சாலே போதும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நான் ஃபர்ஸ்ட் ஒன் வீக்கு யூஸ் பண்ணுறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஜஸ்ட் ஒரு டிஷ்யூ மட்டும் போட்டு அது மேலே பொடி பொடியாக கட் பண்ண அந்த கொரியாண்டர் இருக்கு இல்லையா, அதை போட்டு எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். இந்த ரெண்டு பாக்ஸஸையும் அழகாக நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த அடித்தண்டு, அதெல்லாம் வந்துட்டு ஈவினிங் போல் துவையல் செஞ்சு ரைஸோடு வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்களுக்கு வந்து பார்க்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓகேங்களா? எந்த ஒரு டர்ட்ஸ் எதுவுமே இருக்காது. நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதை வந்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி க்ளீன் பண்ண கறி லீவ்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸில் ரெண்டு காட்டன் கிளாத் போட்டிருக்கேன் இல்லையா, அது ரெண்டுமே வந்துட்டு லாங் டைம்க்கு. இந்த பாக்ஸ் இருக்குது இல்லையா ஃபர்ஸ்ட் லைனில், இது வந்துட்டு அப் டு ஒன் வீக் வரைக்கும் யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இதை அழகாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு ரொம்ப டேஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அண்டு ப்ரூஃப் காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ப்ரூஃப் வீடியோவை இப்போ பார்க்கலாமா? இந்த பாக்ஸில் இருக்க மின்ட் லீவ்ஸ் வந்துட்டு தேர்ட்டி செவன் டேஸ்க்கு முன்னாடி க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு காட்டன் கிளாத் எதுவுமே போடலை. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம லேண்ட்லேருந்து பறிச்சுட்டு வந்து வாஷ் பண்ணி அந்த ஈரப்பதம் போன பிறகு இந்த பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சேன். ஜஸ்ட் எவ்வளோ டேஸ்க்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றதை செக் பண்ணுறதுக்காக. நம்ம பறிச்சுட்டு வரும்போது ரொம்ப டார்க் க்ரீனாக இருந்தது. இப்போ வந்து லைட் க்ரீனுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. மற்றபடி டேஸ்ட் அண்ட் ஸ்மெல்லில் எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை. அவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சேம் இதே போல் நீங்களுமே ஸ்டோர் பண்ணி வச்சு ரொம்ப டேஸ்க்கு யூஸ் பண்ணலாம். But up to one month வரைக்கும் யூஸ் பண்ணால் ஓகே, அதுக்கு மேலே யூஸ் பண்ண வேண்டாம். இதான் என்னோடய சஜஷன். அண்ட் வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.